என்னோட அந்த உறுப்புல நிஜமான பாம்பை விட்டு ரூம பூட்டி நடிகை சிவரஞ்சனி சொன்ன பகீர் தகவல். கன்னட மொழியில 1990வது வருஷம் வெளியான ஹிருதய சாம்ராஜ்யா அப்படிங்கிற படத்துல அறிமுகமான நடிகை சிவரஞ்சனி அதுக்கப்புறமா அதை தொடர்ந்து தமிழ்ல மிஸ்டர் கார்த்திக் அப்படிங்கிற படத்துல அறிமுகமானாங்க. தொடர்ந்து தலைவாசல், டேவிட் அங்கிள், சின்ன மாப்பிள்ளை, பொன்விலங்கு, கலைஞன், தாலாட்டு, ராஜதுரை, ராசா மகன் அப்படின்னு பல்வேறு படங்கள்ல நடிச்சிருக்காங்க. கடைசியா 1994வது வருஷம் வெளியான செந்தமிழ்ச் செல்வன் அப்படிங்கிற படத்துல மீனாட்சி அப்படிங்கிற கதாபாத்திரத்துல நடிச்சாங்க. அதுக்கப்புறமா தமிழ்ல இவங்க நடிக்கல. சினிமாவோட உச்சத்துல இருக்கும்போது 1997வது வருஷம் ஸ்ரீகாந்த் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கல்யாண வாழ்க்கையில ஐக்கியமாயிட்டாங்க அப்படிங்கிறதும் அவரும் ஒரு நடிகர் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில நடிகர் கமலஹாசன் நடிப்புல வெளியான கலைஞன் படத்துல நடிச்ச அனுபவம் பத்தி சமீபத்திய பேட்டி ஒண்ணுல பேசியிருந்த நடிகை சிவரஞ்சனி பாடல் காட்சி ஒண்ணுல பாம்போடு நடந்த மோசமான அனுபவம் பத்தி பகிர்ந்திருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, கலைஞன் படத்துல கொக்கரக்கோ கோழி அப்படிங்கிற ஒரு பாட்டு இடம்பெற்றிருக்கும். அதுல ஒரு பெரிய மலை பாம்பை வச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடி இருப்போம். படப்பிடிப்பு தளத்துக்கு போயிட்டேன். என்னோட மேக்கப் மேன் வந்து, மேடம் பாம்பெல்லாம் வந்திருக்கு, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொன்னாரு. எனக்கு எதுவுமே புரியல. என்னது பாம்பு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி நான் படப்பிடிப்புக்கே வரல அப்படின்னு சொல்லி ரூமை பூட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து சமாதானப்படுத்தி, பாம்பு நம்மள ஒண்ணும் பண்ணாது, நாம் அதை ஏதாவது செஞ்சோம் அப்படின்னா தான் அது சீரும், மத்தபடி அது அதோட வேலையை தான் செய்யும் அப்படின்னு என்னென்னமோ சொல்லி என்ன அந்த பாட்டுல நடிக்க சம்மதிக்க வச்சுட்டாங்க. சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டு அந்த பாட்டுல நடிச்சேன். ஒரு காட்சியில அந்த பாம்பை என்னோட முகத்துக்கு பக்கத்துல கொண்டு வந்து நடிக்கணும். அந்த காட்சியில மெல்லமா அந்த பாம்போட கழுத்தை பிடிச்சுக்கிட்டு என்னோட முகத்தை அதுக்கு பக்கத்துல கொண்டு வந்தேன். அந்த நேரத்துல நான் எதிர்பார்க்காத சமயத்துல டக்குன்னு அதோட நாக்கால என்னோட கண்ணத்தை அந்த பாம்பு நக்கிடுச்சு. என்னோட உடம்பெல்லாம் நடுங்கி போயிடுச்சு. என்ன பண்றது அப்படின்னு எனக்கு தெரியல. ஒரு வழியா அந்த பாடல் காட்சிய படமாக்கி முடிச்சாங்க. அதுக்கு பின்னாடி பல்வேறு திரைப்படங்கள்ல நான் பாம்பு கூட நடிக்கக்கூடிய காட்சிகள் இருந்திருக்கு. ஒரு படத்துல பாம்பாவே நான் நடிச்சிருந்தேன். அப்பெல்லாம் படப்பிடிப்பு தளத்துல இருக்கக்கூடிய பாம்பை எடுத்துட்டு வந்து என்னோட மடியில வச்சுக்குவேன். அந்த அளவுக்கு பாம்பு மேல இருந்த என்னோட பயமே போயிடுச்சு. அப்புறம் தான் யோசிச்சேன், பாம்பு ஒரு உயிரினம் தானே, அதை பார்த்து நாம ஏன் இப்படி பயப்படணும் அப்படின்னு யோசிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நடிகை சிவரஞ்சனி. போன 2009வது வருஷம் வெளியான வைகை அப்படிங்கிற படத்துல உமா அப்படிங்கிற கதாபாத்திரத்துல நடிச்சதன் மூலமா தமிழ் சினிமாவுல அறிமுகமானவங்க நடிகை ஸ்வஸ்திகா. இந்த படத்துல விசாகா அப்படிங்கிற பேர்ல அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா கோரிப்பாளையம், மைதானம், சாட்டை, கண்டதும் காணாததும், சோக்காளி, அப்புச்சி கிராமம், பிரபா மாதிரியான படங்கள்ல நடிச்சிருக்காங்க. ஆனா இவங்களுக்கு ரசிகர்கள் மத்தியில நல்ல அடையாளம் கொடுத்த படம் அப்படின்னு சொன்னா சமீபத்துல இயக்குனர் தமிழரசன் பச்சமுத்து இயக்கத்துல வெளியான லப்பர் பந்து படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல நடிகர் அட்டகத்தி தினேஷ்க்கு ஜோடியா ஹீரோயினோட அம்மாவா நடிச்சிருப்பாங்க.
இவங்களோட கதாபாத்திரம் படத்துக்கு வலு சேர்க்கக்கூடிய விதமாவும் அமைஞ்சிருந்தது. யசோதை அப்படிங்கிற கதாபாத்திரத்துல நடிச்சிருந்த இவங்கள பார்த்து ரசிகர்கள் யாருப்பா இந்த பொண்ணு அப்படின்னு தேட ஆரம்பிச்சுட்டாங்க. சமூக வலைதளங்கள்ல இவங்கள பின்தொடரக்கூடிய ரசிகர்களோட எண்ணிக்கை கிடுகிடுன்னு உயர்ந்துட்டு வருது. திரைப்படங்கள்ல மட்டும் இல்லாம தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளையும் பங்கெடுத்துக்கிட்டு அதுலயும் தன்னோட பங்களிப்பை கொடுத்துட்டு வராங்க. தொலைக்காட்சி சீரியல்கள், ரியாலிட்டி ஷோக்கள் அப்படின்னு பல நிகழ்ச்சிகளை கலந்துகிட்டு ரசிகர்கள் மத்தியில பிரபலமா இருக்கக்கூடிய இவங்க போன 2022வது வருஷம் சதுரம் அப்படிங்கிற மலையாள படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல உடம்புல பொட்டு துணி இல்லாம படு கிளாமரா படுக்கை அறை காட்சி ஒன்னிலையும் நடிச்சிருக்காங்க. இவங்க நடிச்சிருக்கக்கூடிய இந்த காட்சி இணையத்துல வைரல் ஆயிட்டு வருது. இதை பார்த்த ரசிகர்கள் லப்பர் பந்து படத்துல அம்மா கதாபாத்திரத்துல நடிச்ச நடிகையா இது அப்படின்னு வாயை பிளந்துட்டு வராங்க.